கெனசரேத்தில் இயேசு எதில் உட்கார்ந்து போதகம் பண்ணினார்? சீமோனின் படவு. சீமோனிடம் ஆழத்தில் கொண்டு வலைகளை போட சொன்னவர் யார்? இயேசு. ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் யாருக்கு மீன்கள் ஒன்றும் அகப்படவில்லை? பேதுருவுக்கு. பேதுரு யாருடைய வார்த்தையின்படி வலையை போட்டான்? இயேசு. பேதுருவும் உடனிருந்தவர்களும் வலை கிழிந்து போகத்தக்கதாய் எவைகளை பிடித்தார்கள்? மிகுதியான மீன்கள். எத்தனை படவுகள் அமிழத்தக்கதாக மீன்களை பிடித்தார்கள்? 2. நான் பாவியான மனுஷன் கூறியவன் யார்? பேதுரு. சீமோன் இதுமுதல் எதை பிடிப்பதாக இயேசு கூறினார்? மனுஷரை. உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலே ஆகும் கூறியவன் யார்? குஷ்டரோகி. எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு யார் யாரிடம் கூறியது? இயேசு குஷ்டரோகியிடம். இயேசு குஷ்டரோகியிடம் எவைகளை செய்ய சொன்னார்? ஆசாரியனுக்கு காண்பிக்கவும் பலி செலுத்தவும். இயேசு தனித்து ஜெபம் பண்ண எங்கே போனார்? வனாந்தரம். கலிலேயா, யூதா மற்றும் எருசலேமிலிருந்து வந்த எவர்கள் இயேசுவோடு உட்கார்ந்திருந்தார்கள்? பரிசேயர், நியாயசாஸ்திரிகள். சில மனிதர் யாரை படுக்கையோடே கொண்டு வந்தார்கள்? திமிர்வாதக்காரனை. திமிர்வாதக்காரனை ஏன் படுக்கையோடே இறக்கினார்கள்? ஜன கூட்டமானதால். யாருடைய விசுவாசத்தின் நிமித்தம் இயேசு திமிர்வாதக்காரனுக்கு சுகம் கொடுத்தார்? சுமந்து வந்தவர்கள். திமிர்வாதக்காரனிடம் எது மன்னிக்கப்பட்டதாக இயேசு கூறினார்? அவன் பாவங்கள். இயேசு எதை சொல்லுகிறதாக வேதபாரகர் பரிசேயர் கூறினார்கள்? தேவதூஷணம். பூமியிலே பாவங்களை மன்னிக்க அதிகாரமுள்ளவர் யார்? மனுஷகுமாரன். ஆயத்துறையில் இருந்த யாரை இயேசு அழைத்தார்? லேவி. இயேசுவுக்கு வீட்டில் பெரிய விருந்து பண்ணியவன் யார்? லேவி. ஆயக்காரர் பாவிகளோடு இயேசு போஜனம் பண்ணுகிறதாக வேதபாரகரும் பரிசேயரும் யாருடன் முறுமுறுத்தார்கள்? இயேசுவின் சீஷர். யாருக்கு வைத்தியன் வேண்டியதில்லை? சுகமுள்ளவர்களுக்கு. யாருக்கு வைத்தியன் வேண்டும்? பிணியாளிகள். இயேசு யாரை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தார்? பாவிகள். யார் யாருடைய சீஷர் உபவாசித்து ஜெபம் பண்ணினார்கள்? யோவான், பரிசேயர். யாருடைய சீஷர் போஜன பானம் பண்ணினார்கள்? இயேசுவின் சீஷர். யார் கூட இருக்கையில் தோழர்களை உபவாசிக்க செய்யக்கூடாது? மணவாளன்.
யார் எடுபடும் நாட்களில் சீஷர்கள் உபவாசிப்பார்கள்? மணவாளன். புதிய வஸ்திரத்தை எதனோடு இணைக்க மாட்டார்கள்? பழைய வஸ்திரம். பழைய வஸ்திரத்தை கிழிப்பது எது? புதிய வஸ்திரம். புது ரசத்தை எதில் வார்க்க மாட்டார்கள்? பழந்துருத்திகளில். புது ரசம் எவைகளை கிழிக்கும்? பழந்துருத்தியை. எதை குடித்தவுடன் புது ரசத்தை விரும்ப மாட்டார்கள்? பழைய ரசம். எந்த ரசம் நல்லதென்று சொல்லுவார்கள்? பழைய ரசம்.